அகில இந்திய PM Sri Kendriya Vidyalaya பள்ளிகளுக்கு இடையிலான மாநிலம் தழுவிய கபாடி போட்டியில் தங்கம், வெள்ளி பதக்கங்களை வென்ற மதுரை திருப்பரங்குன்றம் கேந்திரிய பள்ளி மாணவிகளுக்கு மதுரை ரயில்வே சந்திப்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. 54வது அகில இந்திய PM Sri Kendriya Vidyalaya பள்ளிகளுக்கு இடையிலான 14 வயது மற்றும் 17 வயது பெண்களுக்கான மாநிலம் தழுவிய கபாடி போட்டி பெங்களூர் மாநிலத்தில் கடந்த 6 தினங்களாக நடைபெற்றது.
இதில் 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் ஏறத்தாழ 25 மாநில அணிகளும், 17 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் 25 மாநில அணிகளும் கலந்து கொண்ட நிலையில் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் தமிழ்நாடு சார்பாக PM Sri Kendriya Vidyalaya number 2 Thiruparankundram Madurai பள்ளி மாணவிகள் அணிகள் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடி அதிக புள்ளிகள் வித்தியாசத்தில் 17 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் தங்கமும் 14 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் வெள்ளியும் வென்று வெற்றி வாகை சூடியுள்ளனர்.